அண்ணா, உங்க தங்கச்சி தாரணி வீட்டுக்கு போயிட்டு ஃபேமிலியோட நான்வெஜ் சாப்பிடுங்க.
செஞ்சுட்டா போச்சு.
மாமா ஒரு பிரியாணி சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லி என் தங்கச்சி சொல்லிருப்பாங்க போல் இருக்கு. என் மருமக அழகா தட்டு எடுத்து வச்சுட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. பாப்பா வெயிட் பண்றா, எல்லாத்துக்குமே சாப்பாடு போடு அப்படின்னு சொல்லி என் தங்கச்சி நான் சொன்னேன். என் தங்கச்சி வந்து பாத்தீங்கன்னா பிரியாணி எல்லாருக்குமே பரிமாறினாங்க. ருத்திகாவும் லோகேஷையும் பக்கம் பக்கமா உட்காந்து ஆளு கொஞ்சமா ஷேர் பண்ணி சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போது நம்மளுக்கு குழந்தையாவே இருந்துடலாம் அப்படின்னு தோணுதுங்க. பாருங்க, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம சந்தோஷத்தை மட்டுமே அனுபவிக்கிறாங்க. இந்த வாய்ப்பு நமக்கெல்லாம் குழந்தை பருவத்திலே போயிடுச்சுங்க. குடும்பத்துக்காகவும் நமக்காகவும் ஓடி ஓடி உழைச்சு உழைச்சு ஓட தேய வேண்டியிருக்கு. இருந்தாலும் எல்லாரோட கடமை அதுதானே. ஓகே, ஒரே பிளேட்ல பிரியாணி போட்டோம். ருத்திகாவும் லோகேஷையும் சண்டை போடாம மாறி மாறி சாப்பிட்டு இருக்காங்க. இதுல ரெண்டு பேரும் மாறி மாறி ஊட்டி ஊட்டி விட்டுக்கிறாங்க. இப்பெல்லாம் நல்லா இருக்கும், பெருசானதான் அடிச்சுப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
நல்லா இருக்குதே, கடையில வாங்கியிருக்கும் போது.
ஊருக்கு முன்னாடி ரீதா போய் உட்காந்து சாப்பிட்டு இருக்கா.
உனக்கு உண்மை தெரிஞ்சு போச்சு, உன்னை விடக்கூடாது. இன்னொரு பாயாசத்தை போட்டுற வேண்டியது.
ஓகே, யாரெல்லாம் இந்த மாதிரி ஃபேமிலியா ஒண்ணா உட்காந்து சாப்பிடுவீங்க அடிக்கடி அப்படிங்கிற விஷயத்த மறக்காம கமெண்ட்ல சொல்லிடுங்க. இல்லைங்க எனக்கு என் தம்பி தங்கச்சிக்கெல்லாம் ஆகவே ஆகாது, சரியான இம்சைங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா அந்த விஷயத்தை கமெண்ட்ல சொல்லிடுங்க. Okay bye.